ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனிக்கு வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் சமத்துவ மக்கள் கழக நிறுவன தலைவர் எர்ணாவூர் நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனிக்கு சமத்துவ மக்கள் கழக நிறுவன தலைவர் எர்ணாவூர் நாராயணன் ஏணி சின்னத்தில் கடந்த 2 நாட்களாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் நாடார் உறவினர் முறை நிர்வாகிகள், நாடார் சங்கங்களின் தலைவர்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் ராமநாதபுரம் பாரதி நகர் தனியார் மகாலில் நாடார் பேரவை சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. நாடார் பேரவை மாவட்ட தலைவர் வேல்முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் Tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் கலந்து கொண்டு கூட்டத்துக்கு வந்திருந்த நிர்வாகிகளிடம் நவாஸ் கனிக்கு ஆதரவாக ஒன்றிணைந்து வாக்குகள் சேகரிக்குமாறு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மத்திய அரசு தமிழகத்தில் GST என்ற வரி விதிப்பால் வணிகர்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதாகவும், மதத்தின் பெயரால் நம்மை பிரிக்கும் பாஜக அரசை தமிழக மக்கள் இனி நம்ப மாட்டார்கள் என கூறினார். கூட்டத்தில் கழக பொருளாளர் கண்ணன், ராமநாதபுரம் மாவட்ட சமத்துவ மக்கள் கழக நாடார் பேரவை தேர்தல் பொறுப்பாளர்கள் கார்த்திகேயன், அஸ்வின் முருகதாஸ், ராகுல் வசந்த், ஜான் பாண்டித்துரை, மெய்கண்டன் மற்றும் கீழப்பெருங்கரை, தாமரைக்குளம், பாம்பன், காவனூர், அடஞ்சேரி, அரசடி வண்டல், வேதாளை, ராமேஸ்வரம், தேவிப்பட்டணம், அழகன்குளம், குண்டுத்தி, ரெட்டையூரணி, மானங்குடி, சின்ன உடையார், வலசை கடுக்காய் கிராமம், கடுக்காய் வலசை, கீழக்கடுக்காய் வலசை, சூரங்காட்டு வலசை ஆகிய உறவினர் முறை நாடார் சங்கங்களின் தலைவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எர்ணாவூர் நாராயணன், தமிழக அளவில் இந்தியா கூட்டணிக்கு சிறப்பான வரவேற்பு உள்ளது. கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் சிறப்பாக நிறைவேற்றியுள்ளது திமுக அரசு. தேர்தலில் இந்திய கூட்டணி தமிழகத்தில் 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
தேர்தலை முன்னிட்டு சமத்துவ மக்கள் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டு அதற்காக நேற்றைய தினம் ராமநாதபுரத்தினுடைய வேட்பாளர் நவாஸ் கனி அவர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை செய்திருக்கின்றோம். நேற்றைய தினம் பாம்பனிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கின்ற ஒரு 3 மீனவர்களுடைய அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலும் ராமேஸ்வரம், அதே போல் மாலையிலே ஒரு 4 பாயிண்ட்டு எல்லா இடமும் போயிட்டு நேற்று தேர்தலுடைய பணிகளை செய்தோம். 2.5 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி.
தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய எந்தெந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்களோ அந்த தேர்தல் வாக்குறுதிகளை ஓரளவுக்கு சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதனாலே இந்த தேர்தலிலே 40க்கு 40 வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை. தமிழ்நாட்டிலே 40-40 வெற்றி பெறும்.